ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெண்பொங்கல் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மெத்தேடில் நம்ம பண்ணும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பை பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவி குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போது மொத்தமாக ஒன்றரை டம்ளர், அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு நல்லா குலைவாக இருக்கும். பாருங்கள், இந்த டம்ளரில் தான் வந்து நான் அரிசி பருப்பு சேர்த்தேன். அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நம்ம இதிலேயே சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நம்ம கீறி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா குலைவாக வந்து வெந்துருச்சு. அரிசி பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா குலைவாக வந்து வெந்திருக்கு. இந்த மாதிரி வந்து இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சீரகம் மிளகெல்லாம் வந்து நல்லா பொரியணும். முந்திரி வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வெண்பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.